வணக்கம் நண்பர்களே, மகிழ்மனம் சேனலுக்கு வரவேற்கிறேன்.
நுட்பவாசல்.
இன்றைக்கு நாம் 25இல் டாப் AI super ஆப்ஸ்களை பற்றி பார்க்க போகிறோம். ChatGPT, Copilot, Gemini, you.com, போய் ஒவ்வொன்றும் உங்கள் வேலை, படைப்பாற்றல் மற்றும் வாழ்க்கையை எளிதாக்கும் விதத்தில் எப்படி உதவுகிறது என்பதை விரிவாக அறிந்து கொள்வோம். வாங்க, நேரம் வீணாக்காமல் வீடியோவுக்குள் போகலாம். முதலில் ChatGPT AI உலகின் சூப்பர் ஆப். கட்டுரை, கோடிங், பயண திட்டம், பட உருவாக்கம் எல்லாவற்றிற்கும் ஒரே இடத்தில் தீர்வு. GPT-4o multi modal model மூலம் உரை, படம், ஆடியோ, வீடியோ என எந்த வடிவத்திலும் பதிலளிக்கிறது. பிளகின் ஸ்டோரில் இருந்து செருகு நிரல்கள் இணைத்து PDF படித்தல், வரைபடம், ஆன்லைன் ஷாப்பிங் என எல்லாம் செய்யலாம். மாணவர்கள், டெவலப்பர்கள், மார்க்கெட்டிங் வல்லுநர்கள் யாருக்கும் இது ப்ரொடக்டிவிட்டி கேம் சேஞ்சர். ChatGPTயின் திறன்களுக்கு எல்லையே இல்லை. சரியாக பயன்படுத்தினால் உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரிக்கும். இது உங்கள் டிஜிட்டல் கருவிப்பெட்டியில் தவிர்க்க முடியாத சூப்பர் ஆப். அடுத்தது மைக்ரோசாஃப்ட் கோபைலட், உங்கள் டிஜிட்டல் துணை விமானி. Word, Excel, PowerPoint, Outlook, Teams அனைத்திலும் AI ஒருங்கிணைப்பு. நீண்ட ஆவணத்திலிருந்து பவர் பாயிண்ட் உருவாக்கம், மெயில்கள் சுருக்கம், டீம்ஸ் மீட்டிங் நொறுக்கம் எல்லாம் நொடிகளில். பிங், டாலி, விண்டோஸ் இன்டெகிரேஷன், கோபைலட்டின் திறன்கள் எல்லையற்றவை. தரவு பகுப்பாய்வு, பட உருவாக்கம், கோடிங் உதவி அனைத்தும் ஒரே இடத்தில். மாணவர்களும் தொழில்முறை நிபுணர்களும் நேரம் மிச்சப்படுத்தி படைப்பாற்றலை அதிகரிக்க கோபைலட்டை பயன்படுத்தலாம். ப்ரொடக்டிவிட்டிக்கு கோபைலட் ஒரு must have super app. Google Gemini Google சேவைகளில் ஆழமாக ஒருங்கிணைந்த AI super app. Search, Gmail, Docs, Sheets, Slides, Photos அனைத்திலும் ஜெமினியின் மல்டி மாடல் திறன். உரை, படம், ஆடியோ, வீடியோ, குறியீடு எல்லாவற்றையும் புரிந்து பதிலளிக்கிறது. ஜிமெயிலில் மின்னஞ்சல் சுருக்கம், டாக்ஸில் கட்டுரை, ஷீட்ஸில் சூத்திரம், ஸ்லைட்ஸில் பட உருவாக்கம் புரொடக்டிவிட்டியை வேகப்படுத்துகிறது. கோடிங், பட உருவாக்கம், தகவல் தேடல் அனைத்தும் ஜெமினையுடன் எளிதாகும். கூகுளை பயன்படுத்தும் அனைவருக்கும் ஜெமினை ஒரு அத்தியாவசிய AI துணை. உங்கள் ஒர்க் ஸ்பேஸை அறிவார்ந்த பணியிடமாக மாற்றும் சூப்பர் ஆப். யூட்கன்ட் ஏஐயால் இயக்கப்படும் தேடுபொறி மற்றும் புரொடக்டிவிட்டி சூப்பர் ஆப். பாரம்பரிய தேடலை விட நேரடி, சுருக்கமான பதில்கள், வகைவாரியான தகவல் பிரித்தல். 150+ செயலிகள் ஒருங்கிணைப்பு. பட உருவாக்கம், கட்டுரை, கோடிங், சமூக ஊடகம், ஸ்டாக் ஓவர்ஃப்ளோ, ரெடிட் தேடல். கூகுள் டாக்ஸ், ஷீட்ஸ் இன்டெகிரேஷன், you.காமில் இருந்து வெளியேறாமல் ஆவணங்கள் உருவாக்கம், திருத்தம். மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஒரே இடத்தில் தேடல், குறிப்புகள், எழுத்து. தனிப்பயனாக்கக்கூடிய இடைமுகம், விரிவான செயலி ஒருங்கிணைப்பு. தேடுபொறியின் அடுத்த பரிணாமம் தகவல் தேடல் மட்டுமல்ல, படைப்பாற்றல் தளம். இணைய அனுபவத்தை மாற்ற விரும்பினால் யூட்காமை முயற்சிக்கவும்.
இறுதியாக பல AI மாடல்களை ஒரே இடத்தில் அணுகும் super app ChatGPT, Claude, Gemini, Llama. உங்கள் தேவைக்கு ஏற்ற AI தேர்வு செய்யலாம். கவிதை, கோடிங், மொழிபெயர்ப்பு, சுருக்கம் ஒவ்வொன்றுக்கும் தனி AI பாட். மல்டிமோடல் பட, வீடியோ, குரல் உரை மாற்றம் எல்லாம் ஒரே இடத்தில். மூன்றாம் தரப்பு AI கருவிகள், ஆயிரக்கணக்கான சிறப்பு பாட்கள். ப்ராடக்டிவிட்டிக்கு போய் ஒரு AI கருவி பெட்டி. பல செயலிகளுக்கு இடையே மாற வேண்டிய அவசியமில்லை. ஏஐகளின் பன்முகத்தன்மையை அனுபவிக்க போயை பயன்படுத்துங்கள். 25இல் AI super apps உங்கள் உற்பத்தி திறன், படைப்பாற்றல், பிரச்சனை தீர்க்கும் திறன் அனைத்தையும் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்கின்றன. ஒவ்வொரு ஆப்புக்கும் தனித்துவமான பலம். உங்கள் தேவைக்கு ஏற்றதை தேர்வு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தொடக்க புள்ளி. சூப்பர் ஆப்ஸை ட்ரை செய்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.